அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சம்போ மகாதேவா சாம்ப சதாசிவா, சம்போ மகாதேவா சாம்ப சதாசிவா, சந்திரசேகரா சர்வேஸ்வரா, சந்திரசேகரா சர்வேஸ்வரா. அம்பிகை நாயகனே அண்ணாமலையானே, அம்பிகை நாயகனே அண்ணாமலையானே, நம்பினோர்க்கு நலமருளும் நந்தி வாகனனே, நம்பினோர்க்கு நலமருளும் நந்தி வாகனனே. சம்போ மகாதேவா சாம்ப சதாசிவா, சந்திரசேகரா சர்வேஸ்வரா. பம்பரமாய் சுழன்றுனக்கு பணிகளை ஆற்றுவோம், பாம்பணிந்த பரமேஸ்வரா உனை புகழ்ந்து போற்றுவோம். பம்பரமாய் சுழன்றுனக்கு பணிகளை ஆற்றுவோம், பாம்பணிந்த பரமேஸ்வரா உனை புகழ்ந்து போற்றுவோம். கும்பிட்டு உன் தலத்தில் எங்கள் குலம் தழைக்க விளக்கேற்றுவோம், கும்பிட்டு உன் தலத்தில் எங்கள் குலம் தழைக்க விளக்கேற்றுவோம். எம்பெருமானே என் திக்கும் உன் மாண்பை பறை சாற்றுவோம், எம்பெருமானே என் திக்கும் உன் மாண்பை பறை சாற்றுவோம். சம்போ மகாதேவா சாம்ப சதாசிவா, சந்திரசேகரா சர்வேஸ்வரா. வம்பு வழக்கை தடுப்பாயே, புவி வறுமையினை களைந்தெடுப்பாயே. வம்பு வழக்கை தடுப்பாயே, புவி வறுமையினை களைந்தெடுப்பாயே. தெம்பினை எல்லோர்க்கும் கொடுப்பாயே, தெம்பினை எல்லோர்க்கும் கொடுப்பாயே. குழப்பம் தெளித்தெமக்கு அழைப்பு விடுப்பாயே, குழப்பம் தெளித்தெமக்கு அழைப்பு விடுப்பாயே. சம்போ மகாதேவா சந்திர சாம்ப சதாசிவா, சந்திரசேகரா சர்வேஸ்வரா. நன்றி, வணக்கம்.